அந்த குடிகாரனுக்கு பின்னால் இருக்கிற வாழ்க்கை, அது சந்திக்கிற வழிகள், அவன் சந்திக்கிற ஒரு குடிகாரன் பொது சமூகத்தில் சந்திக்கிற அவமானங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இந்த படம் சொல்லியிருக்கு. படம் கிடையாது, இது ஒரு பாடம்.
இது படமா இல்லை நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற வாழ்க்கையான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த படம் நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஒரு படைப்பு அப்படிங்கிறது சமூகத்துக்கு அவசியமான ஒன்றாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அவசியமான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கலைந்து அலைந்து திரிகிற ஒரு கேள்வியாகவே இருக்குது இந்த சமூகத்தில்.
அந்த சென்டர் படத்தில் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் காட்டப்படாத சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டருக்கு நான் போயிருக்கேன். நான் அந்த சென்டரில் என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருந்திருக்கார். அப்பையும் அவரையும் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு அந்த சென்டர் ரொம்ப நெருக்கமாயிருச்சு.
தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு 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 மூவ்மெண்ட் மாதிரி நான் இதை பார்க்குறேன்.
நம்ம கடந்து போன, நம்ம கேட்ட ஒரு கதாபாத்திரமா இருக்கும்.
BottleRadha ரொம்ப ஒரு முக்கியமான படம். இந்த படத்தில் இருக்கிற BottleRadha கேரக்டர் வந்து நமக்கு ரொம்ப பரிச்சயமான கேரக்டர். இந்த நாடு முழுக்க ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அன்றாடம் பார்த்து கடந்து போகிற ஒரு கேரக்டர் தான். குடியே வந்து பெருமைக்காக குடிக்கிறவங்கள பார்த்துருக்கோம், சந்தோஷத்துக்காக குடிக்கிறவங்கள பார்த்துருக்கோம். ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே நின்று குடியாக வந்து ஒரு குடி நோயாளியாகவே மாறி இருக்கிறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழேன்னு சொல்ல முடியாது, பெரும்பான்மையான மக்கள், அது செல்வந்தர்களிடத்துலையும் நிறைஞ்சு இருக்கிறது தான். ஆனால் தன்னை ஒரு குடி நோயாளின்னு ஒத்துக்கிற மனசு இல்லாமல் நான் ரொம்ப சரியாக இருக்கேன், நான் ரொம்ப சரியாக இருக்கேன்ற மனநிலையில் இங்கே குடிக்க அடிமையானவங்க பல பேர் இருக்காங்க, பல கோடி பேர் இருக்காங்க. அந்த ஒருத்தரை பெருக்கு எடுத்த ஆள் தான் அந்த BottleRadha. அந்த குடிகாரனுக்கு பின்னால் இருக்கிற வாழ்க்கை, அது சந்திக்கிற வழிகள், அவன் சந்திக்கிற ஒரு குடிகாரன் பொது சமூகத்தில் சந்திக்கிற அவமானங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இந்த படம் சொல்லியிருக்கு. படம் கிடையாது, இது ஒரு பாடம். எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமாக இருந்த படம். அந்த சென்டர் படத்தில் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் காட்டப்படாத சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டருக்கு நான் போயிருக்கேன். நான் அந்த சென்டரில் என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருந்திருக்கார். அப்பையும் அவரையும் பார்த்துருக்கேன். அந்த சென்டரை பற்றி சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய நண்பன் ஒருவன் அந்த சென்டருக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழலில் இருந்திருக்கான். அதனால் எனக்கு அந்த சென்டர் ரொம்ப நெருக்கமாயிருச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி சென்டர் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சென்டரில் ஒரு BottleRadhaக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லப்பட்டிருக்கிற கதை, ஒரு குடிகாரன் தன்னை நோயாளின்னு உணர்ந்து இதுலேருந்து வெளிவந்தால் அவன் குடும்பம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிற படம். இந்த குடியை இந்த படத்தை வந்து இந்த இயக்குனரும் இப்போ ரஞ்சித் குழுவினர், அந்த இயக்குனர் எல்லாருமே சேர்ந்து எனக்கு தெரிஞ்சு இது அரசுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய படம்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப சரியான சிறப்பான படம். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. நடிச்சிருக்கிற எல்லாரும் மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஆகச்சிறந்த ஒரு நடிப்பு, யதார்த்தமாக அந்தந்த கேரக்டரை எல்லாரும் மிகச் சரியாக செஞ்சுருக்காங்க. என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாட்டில் ராதாவுக்கு. பாட்டில் ராதா ஒரு மறக்க முடியாத படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.
இப்போ தான் பாட்டில் ராதா படம் பார்த்துட்டு வரேன். இந்த வருஷத்தில் அது மிக முக்கியமான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சின்ன சின்னதாக ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் நம்மளை நம்ம சமூகத்தை, நம்ம குடும்பத்தை எவ்வளவுக்கு பால்படுத்துது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கதையாக பாட்டில் ராதா வந்திருக்கு. நீலம் புரட்சினோட தயாரிப்பில் தினகர் அவரோட முதல் படமாக வந்திருக்கு. நிச்சயமாக இந்த படத்தில் வந்து என்ன சொல்கிறது, இது இது படமாக இல்லை நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற வாழ்க்கையான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த படம் நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறதுன்னா, உளவியலாக சில பழக்க வழக்கங்கள்லேருந்து மீள முடியாத விஷயங்களை அது உளவியலாக மக்கள்கிட்ட கடத்தும் போது அது என்ன மாதிரியான அதிர்வு உண்டாக்கும். ஒரு படம் முதல்ல சமூகத்துக்கு ஏன் தேவைன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு படைப்பு அப்படிங்கிறது சமூகத்துக்கு அவசியமான ஒன்றாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அவசியமான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் நடிச்சிருக்க குரு சோமசுந்தரமாக இருக்கட்டும், பாட்டில் ராதா நடிச்சிருக்காரு, அவர் நிச்சயமாக வாழ்ந்துருக்காருன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, படத்தில் நடித்த சஞ்சனா, நிறைய கேரக்டர்ஸ் லைவாக அவங்களுக்குள்ள ஒரு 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 நிஜமான வாழ்க்கையை அவங்களுக்குள்ளாக க்ரியேட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா எல்லா வாழ்க்கையிலும் இந்த பாதிப்பு இருக்கும். நம்ம அண்ணனோ தம்பியோ நம்ம மாமாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரியான கதைக்குள்ளே இந்த மாதிரியான வாழ்வுக்குள்ளே சிந்தி சீரழிஞ்சிருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து எல்லாத்துக்குள்ளேயும் இந்த கதை யாருக்குமே அந்நியப்பட்ட ஒரு கதை கிடையாது. அப்போ எல்லாத்துக்குமே இந்த கதை இருக்கும் அப்படிங்கிறனால இது அவ்வளோ நேர்த்தியாக படமாக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவி இந்த கதை படமாக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஒட்டுமொத்த குழுவுக்கும், பாட்டில் ராதா மற்றும் ஒட்டுமொத்த குழுவுக்கும், நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் எல்லாருக்குமே நன்றியும் வாழ்த்து.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். BottleRadha திரைப்படம் பார்த்தேன். ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு திரைப்படம். ஏன்னா இப்போ நம்ம ஊர்களில் எங்கே பார்த்தாலும் சரி, ஊர் ஒதுக்குப்புறமாக, ஊருக்கு மையப்பகுதியில், நடுவில், ஓடையில், பூட்டின கடை பக்கத்தில், சுடுகாட்டுக்கிட்ட, எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து நம்ம கண்ணில் தென்படுற ரெண்டு பொருள்னு பார்த்தோம்னா கிளாஸு, பாட்டில். இது இல்லாத எந்த இடத்தையுமே நம்ம கடந்து போக முடியாது. இதில் கடுமையாக பாதிக்கப்படுறது வந்து உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள் தான். இது பொருளாதார ரீதியாக, நம்முடைய வளர்ச்சி ரீதியாக, சமூக ரீதியாக பல பின்னடைவுகளில் போயிட்டே இருக்கிறாங்க.
அதில் இந்த படம் வந்து என்ன முக்கியமானதாக இருக்குதுன்னா, இங்கே உள்ள அரசும் அரசாங்கமும் முழுக்க முழுக்க மது போதை, மது விற்பனையில் தான் வந்து இங்கே அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மூலமாக பல இலவசங்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே அந்த மக்களுடைய வாழ்க்கை வந்து என்ன மாதிரி வந்து அரசே சுரண்டது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா எனக்கு நிறைய நெருக்கமாக இந்த படத்தை நான் ஃபீல் பண்ணுறேன். நான் என்னை சுற்றி உள்ள நபர்கள், நண்பர்கள், நான் கடந்து போகிற மனிதர்கள், சந்திக்கிற மனிதர்கள், இவங்க வாழ்க்கைக்கு பின்னாலலாம் ஒரு இருக்கும்ல, இந்த எல்லாருக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, திருந்தணும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் முடியாது, இந்த சமூக சூழல் வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு குடி நோயாளி அந்த பழக்கத்தினால் அடிமையாகி ஏன் திருந்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக ஒரு படமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து சூழல் வந்து உங்களுக்கு திருந்தவே விடாது, அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் வெளியில் ஒரு அடிக்ஷன் சென்டர் போகிறோம் வரோம், அங்கே இருந்துட்டு வெளியே வந்தால் புறச்சூழல் வந்து திரும்பவும் அதுக்குள்ளே கொண்டு போகும். ஆனாலும் அதையும் தாண்டி ஏன் தன்னை தானே திருத்திக்கணும், இல்லை திருந்துறவங்களுக்கு நம்ம துணை நிற்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி இதை வந்து சரி பண்ண முடியும், இது யார் கையில் இருக்குது இந்த பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கலைந்து அலைந்து திரிகிற ஒரு கேள்வியாகவே இருக்குது இந்த சமூகத்தில். ஆனால் வந்து இந்த படம் வந்து என்ன பண்ணும்னா, நம்ம குடி நோயாளிகள் பார்வையிலிருந்தும் பார்க்க வைக்கும், சுற்றி இருக்கவங்க பார்வையிலேருந்து பார்க்க வைக்கும், அந்த நோயாளிகளுக்கு பின்னால் அல்லல் படுற அந்த குடும்பத்திலிருந்து பார்க்க வைக்கும், அந்த குழந்தைகள் பார்வையிலிருந்து பார்க்க வைக்கும். இப்படி ஒரு சமூகத்தை வந்து இது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துகிற மாதிரி ஒரு படமாக, ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது. அதை வந்து ரொம்ப ஜனரஞ்சகத்தன்மையோட எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நடக்கிற விஷயங்களை வந்து பிரச்சார துணியில் இல்லாமல் அதை அழகாக வந்து எடுத்து வச்சு இந்த படம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு பல மறுவாழ்வு மையம் செய்யாத வேலைகள், ஏஐ குழுக்கள் செய்யாத வேலை, இந்த அரசு வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு வேலையை வந்து இந்த திரைப்படம் வந்து மனதளவில் இது ஒரு பல தாக்கங்களை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தோட விளைவுகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த படத்தை வந்து நம்ம சாதாரண படம் மாதிரி கடந்து போயிடவே முடியாது. அது ஒரு ரொம்ப ஆய்வாக, ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப தேவையான ஒரு படம் இது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், லோயர் மிடில் கிளாஸு, இது எல்லாமே இங்கே சிக்கிக்கிட்டு இருக்குது இந்த போதை. ஏன்னா இங்கே உள்ள சூழல் வந்து ரொம்ப போராட்டமான சூழல். அதனால ஏதோ ஒரு விடிவு தேடி ஒன்று பக்தி பக்கம் போகிறாங்க, இல்லை போதை பக்கம். இந்த ரெண்டு பக்கம் தான் மக்கள் வந்து விடியல் தேடி ஓடுறாங்க. ஆனால் இந்த படம் வந்து உங்களுக்கு பல விஷயத்தில் வந்து அந்த நோயாளிகளை மீட்டெடுக்க வைக்கும். அந்த நோயாளிகளை எப்படி மீட்டெடுக்கிறது, நம்மளுடைய பங்கு என்னவா இருக்குது, அந்த குடிநோயாளிகளோட பங்கு என்னவா இருக்குது, எல்லாத்தையும் அலசி பேசுகிற ஒரு முக்கியமான படம். அனைவரும் இந்த படத்தை வந்து என்ன சொல்கிறது, இது பார்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இந்த படத்தை தயாரித்த நீலம் ப்ரொடக்ஷன் ரஞ்சித் தோழருக்கும், அருண் தோழருக்கும் நன்றிகள். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேரும், குரு சோமசுந்தரம் ஆகட்டும், சஞ்சனா, ஜான் விஜய், மாறன், அப்புறம் இல்லை ஒரு ஒரு கதாபாத்திரமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம், அதே நேரத்தில் வந்து ஒரு ஜனரஞ்சகமான படம் இது. கண்டிப்பாக அவசியம் இந்த படத்தை வந்து அனைவரும் பார்க்கணும். இது ஒரு தேவையான படம்.
படம் ரொம்ப அழகான ஒரு படம், ரொம்ப ஒரு மூவிங்கான ஒரு ஃபிலிம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக தினகரன் எடுத்தது வந்து ஒரு போல்டான ஒரு மூவ். என்னன்னா இந்த மாதிரி நம்ம நிறைய ஆட்களை நம்ம லைஃப்ல பார்த்து அவங்களோட லைஃப் வந்து இவ்வளோ அவங்களுக்குள்ள எப்படி இந்த இது அந்த இந்த ப்ராப்ளம் குடி இந்த அடிக்ஷன் வந்து எவ்வளோ இதாக இருக்குதுன்றது அவ்வளோ ரியலாக எடுத்திருக்காங்க. அண்ட் பர்ஃபார்மன்ஸாக குரு சோமசுந்தரம் அவர் வாழ்ந்திருக்காரு, அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்காரு. ஒரு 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 குடிக்காரன் எப்படி இருப்பான் அதெல்லாம் அவ்வளோ தத்ரூபமாக அப்படி பண்ணியிருக்காரு. And then the wife Sanjana and Pari, இந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் எல்லாரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் எனக்கு இப்போ நீலம் வந்து ஒரு அவங்க தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு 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 மூவ்மெண்ட் மாதிரி நான் இதை பார்க்குறேன். அவர் ரஞ்சித் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்கள்லாம் அதில் இதுவும் ஒன்று. இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு படம், ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம லைஃப்பில் எல்லாரும் நம்ம பார்த்த கேரக்டர்ஸ் தான் இவங்கெல்லாம். அது ரொம்ப க்ளோஸாக ஒரு படம் மூலியமாக நம்மளுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக சொல்லியிருக்காங்க. I wish the director all the very best. And கிராஃப்டாகவே ரொம்ப நல்லா இருந்தது படம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக பண்ணதுக்கு ஒரு ரொம்ப போல்டான ஒரு மூவ். Thank you.
வணக்கம். நான் இப்போ தான் BottleRadha Dinakaran இயக்கிய படத்தை பார்த்துட்டு வந்தேன். ஒரு முதல் இயக்குனர் தன்னுடைய முதல் படைப்பை வந்து என்னவா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு சொசைட்டி மேலே அப்போ அவருக்கு எந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கணும், அந்த பார்வையிலேருந்து எவ்வளோ அழகான ஒரு கதையை வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆப்வியஸ்லி குரு சோமசுந்தரம் அண்ணா வந்து எப்படி நடிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். Is a wonderful performer. And Sanjana also, the way she carried the characterisation, அதுக்குள்ளே போயிட்டு அவங்க அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக பண்ணது. மற்ற நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய பகுதி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த கதையை பற்றி, இது கதை அப்படின்றத தாண்டி இது வந்து ரொம்ப தேவையான, சமூகத்துக்கு ரொம்ப தேவையான, நம்ம அன்றாடம் நம்மளுடைய தெருக்களில், நம்மளுடைய வீதிகளில், நம்மளுடைய ஊர்களில், கிராமங்களில் வந்து நம்ம பார்க்குற ஒரு கதையாக இருக்கும். நம்ம கடந்து போன, நம்ம கேட்ட ஒரு கதாபாத்திரமாக இருக்கும்.
அது ரொம்ப அவ்வளோ அழகாக அதை ஒரு வடிவமாக, சினிமான்ற ஒரு வடிவத்தில் இந்த கதையை வந்து மக்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. தினகரனுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறமா இந்த கவுண்டர்ஸ், இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஒரு நோயாளியை எப்படி வந்து பார்த்துக்கிறாங்க, அந்த நோயாளியை எப்படி ட்ரீட் பண்ணப்படுறாங்க, அவங்களுக்கான ஸ்பேசஸ் இங்கே எவ்வளோ இருக்குது, அவங்கள நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சிக்கல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக இந்த படம் சொல்லியிருக்கு. நான் நிறைய ஒரு மிக்ஸ்டான எமோஷனில் இருக்கேன். நான் நிறைய பேர் எங்கள் ஊர்கள்லையும் இந்த மாதிரியான மனிதர்கள்லாம் பார்த்து கடந்து அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை விட்டு நம்ம கூட இல்லாமல் போயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான கதைகள்லாம் வரும்பொழுது இதை பார்க்கறதுனால என்ன நடக்கும், இதில் இந்த மாதிரி கதைகள்லாம் வரணும் அப்படின்றதான் தொடர்ந்து ரஞ்சித் அண்ணா வந்து ஒரு வலிமையான கதைகளை வந்து இந்த சமூகத்துக்கு கொடுக்கறதுல வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றிட்டே இருக்காரு. அதை தான் இந்த படத்துலையும் அவர் செஞ்சிருக்காரு. படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.